Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Kalaivani Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கசப்பே இல்லாமல் ஒரு பாவக்காய் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்ற ரெசிபியை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதில் நிறைய டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோ புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாவக்காவுடைய மேல் பகுதியில் இருக்கிற அந்த முள் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் லைட்டாக சுரண்டி எடுத்துருங்க. லைட்டாக சுரண்டினீங்களாலே போதும், இதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் கசப்பு எல்லாமே போயிடும். இப்போ சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா விதை பகுதி வந்து ஒத்துக்காது, அதனால் நான் விதை பகுதியை எடுத்துடுறேன். உங்களுக்கு விதை பகுதி சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் அதோடையே சேர்த்து போட்டுக்கலாம். இந்த விதையெல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் தோட்டத்தில் போட்டிங்கனாலும் பாவக்காய் செடி நல்லா வளரும். இல்லை நீங்கள் வந்து தொட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் இந்த விதையை போட்டிங்கனாலும் நல்லா வளரும். அதனால் உங்களுக்கு எப்படி சௌகரியமோ நீங்கள் அந்த மாதிரி வந்து விதையை யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சம் கனமான பீஸாக நான் வட்ட வட்டமாக நறுக்கி எடுத்துக்கிறேன். செகண்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நறுக்குன பாவக்காயில் நம்ம கொஞ்சமாக உப்பும் மஞ்சள் தூளியும் ஆட் பண்ணி நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. இதுலேருந்து தண்ணி வந்து வெளியில் வரும். இந்த தண்ணி வெளியே வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதை ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்க தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்துடும். இதை வந்து நல்லா வதக்கும் பொழுது இதில் இருக்க கொஞ்சம் அந்த கசப்பு தன்மை எல்லாமே போயிடும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 போல் தக்காளி நான் வச்சுருக்கேன், ஒரு 8 பல் சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு கையளவு பூண்டு, இதையெல்லாம் சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ கடாயில் நான் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் சோம்பு. நான் வெந்தயம் ஆட் பண்ணல. சின்ன வெங்காயம் ஒரு 5, பெரிய வெங்காயம் ஒரு 2, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4-5 பல் பூண்டு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் நான் பாவக்காயும் வதக்கி விட்டுட்டு தான் இருக்கேன்.
இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி பியூரியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி இதையெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். ஓரளவுக்கு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பாவக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கிட்டிங்க அப்படின்னா இருக்கிற மொத்த கசப்புமே போயிடும். இப்போ நல்லா பாவக்காய் வதங்கி ரெடியாக இருக்குது பாருங்கள், எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3.5 ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு வதக்கிக்கிறேன். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 6 பல்லும், பூண்டு ஒரு 6 பல்லும், கொஞ்சமாக கருவேப்பிலை இதை பச்சையாக தட்டி போட்டுக்கோங்க. இதோட கூடயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நான் எல்லா குழம்புக்குமே போடுறது தான். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை போட்டு செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே ஆட்டோமேட்டிக்காக போட ஆரம்பிச்சிருவீங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நான் புளி ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் ரொம்பவே நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ புளி விட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். இப்போ எண்ணெய் ஃபுல்லாகவே பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் ஒரே ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு நான் வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இதை விட கொஞ்சம் அதிகமாக போடணுன்னாலும் போட்டுக்கலாம். எனக்கு குழம்புக்கு வெல்லம் அதிகமாக போடுறது அந்தளவுக்கு பிடிக்காது, அதனால் நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை இதையெல்லாம் சேர்த்தா சூப்பரான கசப்பே இல்லாத பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ரைஸோடையும் இட்லி தோசையோடையும் சாப்பிடும் பொழுது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சீக்கிரமாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங் friends. Take care. Bye bye. Happy cooking.